நான் ஏடிஎம் கார்டு அனுப்பிச்சுட்டேன், புது ஏடிஎம் டெபிட் கார்டு வந்திருக்கா வரலையா சார் கொரியர்லேருந்து?
எந்த ஏடிஎம் கார்டு?
இது Indian bank A T M debit card தானேங்க?
ஆமாம் ஆமாம், ஒன்று புதுசு வந்தது.
ஆ, புது கார்டு வந்திருக்கா வரலையா?
வந்திருக்கு.
அந்த கார்டு வாங்கிட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்களா, யூஸ் பண்ணலையா சார்?
ஆக்சுவலாக என் பிரதர்கிட்ட கொடுத்தேன், அவர் யூஸ் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா?
சொல்லுங்கள்.
ஓகே சார், எல்லாமே நான் உங்களுக்கு சரி என்ட்ரி பண்ணி கொடுக்குறேன், நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? அப்புறம் நீ இப்போ இந்த கார்டு நீ இப்போ இன்னைக்கு இந்த கார்டு வாங்கிட்டு எவ்வளோ மாதம் ஆகுது சார் இந்த ஏடிஎம் டெபிட் கார்டு?
இப்போ தான் வாங்கினேன், ஒரு ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு.
சிக்ஸ் மந்த்தா? அப்புறம் பாஸ்புக் இந்த பாஸ்புக் என்ட்ரி போட்டிங்களா போடலையா பேங்க் புக்கு?
இல்லை, என்ட்ரி போடல.
கொஞ்சம் பாஸ்புக்கில் இந்த சிஐஎஃப் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள், கஸ்டமர் ஐடென்டிஃபை நம்பர்.
அது அதை என் பிரதர்கிட்ட கொடுத்துருக்கேனே.
பா பாஸ்புக்லேருந்து பாருங்கள், பேங்க் புக்லேருந்து பாருங்கள், கஸ்டமர் ஐடி நம்பர் இருக்கும், ஐடி நம்பர் சிஐஎஃப் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள் புக்லேருந்து.
அதுதான் புக்கு, ஏடிஎம் கார்டு.
ஓகே
அவர்கிட்ட பிரதர்கிட்ட கொடுத்துருக்கேன். அவர் ஆக்சுவலாக வீடு இங்கேருந்து ஒரு நாலு வீடு தள்ளி. ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு போயிட்டாங்களே. ஏதாவது ப்ராப்ளமா?
ஓகே. ஹலோ
ஏதாவது ப்ராப்ளமா?
சார், மற்ற புக்லேருந்து கொஞ்சம் சிஐஎஃப் நம்பர் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், ஓகேங்களா? இது என்ட்ரி ஆகுது, அதுக்குனால தான் கேட்குறேன், கஸ்டமர் ஐடென்டிஃபை நம்பர் சார்.
இப்போ அது ஓகே சார், ஏதாவது ப்ராப்ளமானு கேட்டேன். பிரதர் தான் ஏடிஎம் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு, பாஸ்புக்கெலாம் வாங்கினார். எனக்கு அந்தளவுக்கு தெரியாது.
ஓ அப்படியா?
இது பேங்கு இது தெரியாது, ஏடிஎம் கூட எனக்கு எடுக்க தெரியாது. பிரதர் தான் கூட்டிகிட்டு போய் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போ வருவேன்.
ஓகே,
அதனால தான் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போவேன். எனக்கு அந்த
உங்களுக்கே தெரியலையா அந்த ஏடிஎம் டெபிட் கார்டு யூஸ் பண்ணுறது இருக்கா?
எனக்கு தெரியாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது.
ஓ, யூஸ் பண்ணுற ஒரு பேங்க்காக வேறு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா நீ இப்போ ரன்னிங்கில்?
எது?
இந்த யூஸ் பண்ணுறது ஒரே பேங்க்காக வேறு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா சார் ரன்னிங்கில் இப்போ வேறு?
இல்லை, இந்தியன் பேங்க் மட்டும்தான் இருக்குது.
ஓ ஓ அப்படியா? ஓகே சார், எல்லாமே நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன், ஓகேங்களா? அப்புறம் இந்த ஏடிஎம் கார்டு இப்போ வாங்கியிருக்கீங்களா? இந்த இருபத்தி மூணுலேருந்து தானே வாங்கியிருக்கீங்களா இந்த ஏடிஎம் கார்டு?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்போ தான் கொடுத்தாங்க.
ஓ ஓ அப்படியா? ஓகே சார், அது அது நான் உங்களுக்கு என்ட்ரி வெரிஃபை பண்ணி விட்றேன், ஓகேங்களா?
அஞ்சு வருஷம்.
அப்புறம் இப்போ இந்த அப்புறம் இந்த ஏடிஎம் டெபிட் கார்டு இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் என்ட்ரி ஆகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எல்லாருக்கே புது கார்டு வருது, ஓகேங்களா? பட் உங்களுக்கு புது ஏடிஎம் கார்டு வந்திருக்கேன், பட் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வாங்கியிருக்கீங்களா? அதுக்குனால தான் என்ட்ரி அப்டேட் ஆகுது. என்ட்ரி பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் இந்த கார்டு இப்போ யூஸ் பண்ணிக்கலாம், இந்த கார்டு தான் யூஸ் ஆகும், இந்த கார்டு தான் ஒர்க் ஆகும். மொத்தம் நான் என்ட்ரி பண்ணி கொடுக்குறேன், ஓகேங்களா?
ஆ
அப்புறம் இந்த நான் உங்களுக்கு இந்தியன் பேங்க்லேருந்து நான் உங்களுக்கு மெசேஜ் நான் அனுப்பிச்சி விட்றேன். மொத்தம் புக்லேருந்து பாருங்கள், கஸ்டமர் ஐடென்டிஃபை நம்பர் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் புக்லேருந்து.
ஆ
அந்த புக் கையில் இருக்குங்களா? அந்த புக் கொஞ்சம் கையில் எடுங்க. சிஐஎஃப் நம்பர் இருக்கும் பாருங்கள்.
அதுதான் எனக்கு எது எனக்கு எனக்கு அந்த அளவுக்கு ஏடிஎம்மே யூஸ் பண்ண தெரியாது. பேங்க்கே நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன், நானே போக மாட்டேன் தனியாக.
ஏடிஎம் கார்டே யூஸ் பண்ணுறதுக்கு தெரியாத அது தெரியும். பட் நான் என்ன கேட்குறேன், என்னோட பாஸ்புக் ஞாபகம் இருக்கீங்களா? Bank book bank book passbook.
Passbook தான், பாஸ்புக்கு ஏடிஎம்மு எல்லாமே பிரதர்கிட்ட தான் வச்சுருக்காரு. நான் எனக்கு ஏடி எனக்கு பேங்க்கில் போய் என்ட்ரி போடவும் தெரியாது. எனக்கு வந்து எனக்கு
ஓ, அந்த பிரதருக்கு கொஞ்சம் கேளுங்க, பிரதருக்கு கொஞ்சம் கேளுங்க. புக்லேருந்து சிஐஎஃப் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. சிஐஎஃப் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க.
நான் அவர் வந்தோடனே இந்த நம்பருக்கு கூப்பிட்டா?
எவ்வளோ எவ்வளோ டைம் ஆகும் எவ்வளோ டைம் ஆகும் சார்?
அவங்க கோயிலுக்கு போய்க்கிறாங்க, சென்னிமலை கோயிலுக்கு போய்க்கிறாங்க.
கோயிலாப்பா? கொஞ்சம் நான் நான் சிஸ்டமில் இருக்கேன் சார், அதுக்குனால தான் கேட்குறேன். அந்த ஏ இது ஒரு கஸ்டமருக்கு எவ்வளோ டைம் தான் பேச முடியுங்க சார்?
நான் என்ன கேட்குறேன்னா, தப்பாக நினச்சிக்காதீங்க, அதில் ஏடிஎம்மில் அமௌண்ட்டெல்லாம் ஏதாவது தப்பு நடந்துச்சான்னு கேட்குறேன்.
என்ன சார்?
ஏதாவது தப்பு நடந்துருச்சா?
ஹலோ.
இல்லை, ஏதாவது அவர் தான் ஏடிஎம்மு வச்சுருக்காரு என்பது.
ஓகே.
ஏதாவது தப்பு கீது நடந்துருச்சா? இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு கேட்குறீங்களே, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
இல்லைங்க, என்னோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆல் கஸ்டமருக்கு வெரிஃபை என்ட்ரி அப்டேட் ஆகுது, ஓகேங்களா? அந்த நீ இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியலையா, அந்த நோ ப்ராப்ளம், ஓகேங்களா? பிரதருக்கா கேளுங்க, யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். பட் நான் என்ன கேட்குறேன், என்ட்ரி பண்ணலையானா புக் லாக் ஆயிரும், ஓகேங்களா? இந்த கவர்மெண்ட்ஸ் ரூல் கொடுத்துருக்கேன். ஓகே சார், வணக்கமத்தலங்க எல்லாருக்கும் வெரிஃபை என்ட்ரி அப்டேட் ஆகுது, ஓகேங்களா? நீ இப்போ ரெண்டு நீ இப்போ நீ இப்போ ரொம்ப கை ரொம்ப நாள்லேருந்து நீ இப்போ புக் இதை என்ட்ரி பண்ணலையா சார்? நான் செக் பண்ணிட்டேன், ஓகேங்களா?
ம்.
அந்த செக் ப அந்த என்ட்ரி பண்ணலையானா புக் லாக் ஆயிரும், அதுக்குனால தான் கேட்குறேன். அந்த உங்களை பிரதர் வந்துடுவோன்னா கொஞ்சம் சிஐஎஃப் நம்பர் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், ஓகேங்களா?
சரி, நான் இந்த நம்பரை கூப்பிட்டா?
ஓகே, இதே நம்பருக்கே கால் பண்ணுங்கள். எவ்வளோ டைம் ஆகும் சார்?
இல்லை, அவங்க கோயிலுக்கு போய்க்கிறாங்க, ஈவினிங் வாங்க, வந்தோடனே நான் புக்கு வாங்கிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
ஓகே okay sir, okay okay, இதே நம்பருக்கே கால் பண்ணுங்கள். ஓகே
இந்த இந்த வாட்ஸ்அப் நம்பராக இருந்தால் சொல்லுங்கள், ஏதோ சொல்லுவாங்க பசங்க, ஏதோ ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்ப சொன்னாலும் அனுப்ப சொல்கிறேன்.
ஓகே சார், ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. ரெண்டு இந்த ஏடிஎம் கார்டோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, ரெண்டு பக்கம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, அப்புறம் பாஸ்புக் அனுப்பிச்சி விடுங்க, ஓகேங்களா?
ஓகே, அனுப்பிச்சி விட சொல்கிறேன், பிரதர்கிட்ட சொல்லி அனுப்ப சொல்கிறேன். அண்ணா பையன் வந்துடுவான்.
ஓகே ஓகே, இது இதே நம்பருக்கு அனுப்பிச்சி விடுமா? இதே நம்பருக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க,
ஆ, இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்பிச்சி விட்டுமா?
ஆ, இப்போ இல்லை, அவன் ஈவினிங் தான் வருவான், கோயிலுக்கு போய்க்கிறான், வந்து அனுப்பிச்சி விட்றேன்.
ஓகே சார், இதே நம்பருக்கே ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, ஓகேங்களா?
ஆ, நான் அனுப்பிச்சிட்றேன், கண்டிப்பாக அனுப்பிச்சிட்றேன்.
Okay okay, thank you sir, thank you, ரொம்ப நன்றி, thank you.
வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
Okay, no problem sir.
சரி, நீங்கள் பேங்க் மேனேஜர் தானே பேசுகிறீங்க?
ஆமாங்க சார், நான் பேங்க் மேனேஜர் கே விஜயகுமார் தான் பேசுகிறேன், ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஒழுங்கா நான் உங்களுக்கு மெசேஜ் நான் அனுப்பிச்சி விட்றேன். பட் உங்களது பாஸ்புக் யாரும் இல்லைங்க, ஓகேங்களா?
சரி.
அது எல்லாமே நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன். மற்ற பாஸ்புக்கோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, ஏடிஎம் கார்டோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே நான் சரி பண்ணி கொடுக்குறேன். Okay sir?
ஆ okay, நன்றி நன்றி.
ஓகே, நன்றிங்க, thank you thank you sir.
Sir, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஏன் சார், இப்போது நான் இந்த பேங்க்கில் வந்து பார்த்தேன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து பதிமூணு வருஷமாக அக்கௌண்ட் வச்சுருக்கேன்.
ஓகே
எனக்கு லோனே தர மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதில் பார்த்தோன்னா ஆறு லட்சம் ஏழு லட்சம் நான் பணம் வச்சுருக்கேன்.
ஓகே.
லோன் பேங்க்கில் போய் கேட்டால் உங்களுக்கு தரமாட்டோம், நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் தான் நான் கொடுப்பேன் அப்படி.
ஓ,
அதாவது லோன் பண்ணி தர முடியுமா?
உங்களுக்கு எவ்வளோ லோன் அப்ரூவல் வேணும் வேணும்?
சரி, எனக்கு இப்போதைக்கு ஒரு ஒரு மூணு லட்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
மூணு லட்சமா?
ஆமாம்.
அந்த சிவில் ஸ்கோர் இருக்கே இல்லையா? சிவில் ஸ்கோர் அந்த நீ இப்போ யூஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த என்ன மந்த்லி அக்கௌண்ட் இது, என்ன அக்கௌண்ட் இது? சாதா அக்கௌண்டா இது கம்பெனி அக்கௌண்ட் இது?
சாதா அக்கௌண்ட்டு, கம்பெனி இல்லை. நான் நான் இங்கே காட்டு வேலைக்கு போகிறேன்.
ஓ, அந்த இப்போ இருக்க இருக்கிட்ட பேலன்ஸ் எவ்வளோ இப்போ அக்கௌண்ட்லேருந்து?
அதில் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு லட்சம் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்து ரூபா எனக்கு தெரிஞ்சு இருந்துன்னு சொன்னான். அவன் தான் போவான், என்னை கூட்டிகிட்டு போவான், அதாவது பணம் வேணுன்னா எடுத்து கொடுப்பான்.
ஓ, இப்போ இருக்கே இல்லையா பேலன்ஸ் எவ்வளோ சார்? இப்போ இப்போ அக்கௌண்ட்லேருந்து மீதி பேலன்ஸ் இருக்கே இல்லையா இப்போ?
அமௌண்ட் இருக்கும், குறைஞ்ச ஒரு ரெண்டரை ரெண்டு மூணு லட்ச ரூபா இருக்கும்.
ஓ, ஓகே சார். அதிலேருந்து உங்களுக்கு லோன் அப்ரூவல் அப்ரூவ் பண்ணி விட்றேன், நோ ப்ராப்ளம், ஓகேங்களா? பட் நான் உங்களுக்கு என்ட்ரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ட்ரி ஆகும், ஓகேங்களா? என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுக்கு சிவில் ஸ்கோர் சிவில் ஸ்கோர் தெரியுமா?
அது தெரியாது, எப்படி இருக்கும்?
ஓ அப்படியா, ஓகே சார். சிவில் ஸ்கோர் நீ இப்போ ட்ரான்சாக்ஷன் பண்ணுறீங்களா? அந்த ட்ரான்சாக்ஷன்
அது எங்கே அது எங்கே வாங்கணும்?
அந்த இல்லைங்க, இது வா வாங்க வேண்டாம், நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணு பண்ணுறேன், ஓகேங்களா? நோ ப்ராப்ளம். நான் உங்களுக்கு சிவில் ஸ்கோ ஸ்கோர் நான் செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணி விட்றேன். அப்புறம் உங்களுக்கு லோன் நான் உங்களுக்கு தரேன், நோ ப்ராப்ளம், ஓகேங்களா? அது எல்லாமே நான் உங்களுக்கு சரி பண்ணி விட்றேன். பட் உங்களுக்கு Aadhaar card and PAN card PAN card இருக்கு இல்லையா உங்களது பேன் கார்டு?
அதெல்லாம் அவன் தான் வச்சுருக்கான், என்னன்னு தெரியல. போ வருவான் போவான், கூட்டிகிட்டு போவான், ஏதாவது பணம் வேணும்னா எடுத்து கொடுப்பான்.
ஓ ஓகே சார். உங்களது PAN card and Aadhaar card, ஓகேங்களா? ஆதார் கார்டு பேன் கார்டு வேணும், ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு லோன் நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ண முடியும், ஓகேங்களா சார்?
ஆ
Okay, Aadhaar card and PAN card xerox எடுத்து அப்புறம் இப்போது உங்களுக்கு மண்டே வாங்க, ஓகேங்களா?
ஆ
மண்டே பேங்க் வாங்க. நான் Aadhaar card, PAN card and one copy photo, okay sir?
எங்கே பேங்க் வரணும்?
இப்போ லோக்கல் பிரான்ச்சுக்கே வாங்க, ஓகேங்களா?
லோக்கல் பிரான்ச் வந்து இங்கே இந்தியன் பேங்க். ஆமாம், வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குது இந்தியன் பேங்க். ஆமாம், இருக்குது இருக்குது.
ஆமாம், அந்த வாங்க, ஓகேங்களா? நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணி விட்றேன். ஃபஸ்ட்டு அப்ரூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், அந்த மெசேஜ் எடுத்து வரணும், ஓகேங்களா?
நீங்கள் அங்கே இருப்பீங்களா?
ஆமாம் ஆமாங்க, நான் ஆமாங்க நான் மெயின் பிரான்ச்லேருந்தே இருக்கோம், ஓகேங்களா? அதே ஃபஸ்ட்டு உங்களுக்கு மெசேஜ் வந்துடுவோன்னா அதுலேருந்து உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுறேன், ஓகேங்களா? உங்களது லோன் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவோம். அப்புறம் வந்து உங்களுக்கு மெசேஜ் வரும், அப்புறம் உங்களுக்கு மெசேஜ் வந்துடுவோம். அந்த மெசேஜ் எடுத்து இப்போ பேங்க் வரணும், ஓகேங்களா? நான் எங்கே தான் இருக்கேன், ஓகேங்களா?
ஆ சரி, ஓகே ஓகே சார். நான் தயவுசெய்து அமௌண்ட்டு மட்டும் வாங்கி கொடுங்க சார். லோன் மட்டும் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருக்குது சார்.
மூணு லட்சமா?
ஆமாம் சார், ரொம்ப அர்ஜென்ட்டு சார்.
ஆன்லி ஒன் மூணு லட்சமா இந்த?
சார் இல்லை, அக்கௌண்ட்டில் மூணு லட்ச ரூபாய்ட்டு இருக்குது சார்.
ஓகே.
எனக்கு லோன் மட்டும் எவ்வளோ பணம் கொஞ்சம்
ஆ, த்ரீ லேக்ஸ் நான் உங்களுக்கு தாரேன், நோ ப்ராப்ளம். த்ரீ லேக்ஸ் மேலே வாய் மேலே வேணும் இந்த த்ரீ லேக்ஸ் ஒன்லி ஒன்.
பாருங்கள் சார். இப்போ அதான் ஸ்கூல் பசங்க பசங்களுக்குலாம்
ஓகே, நான் உங்களுக்கு சிவில் ஸ்கோர் ஃபஸ்ட்டு செக் பண்ணுறேன். உங்கள் சிவில் ஸ்கோர் த்ரூ உங்களுக்கு லோன் வந்து நான் உங்களுக்கு தரேன், ஓகேங்களா?
இப்போது
ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிவில் ஸ்கோர் நான் உங்களுக்கு செக் பண்ணுவோம், அப்புறம் நான் உங்களுக்கு லோன் நான் உங்களுக்கு தரேன், நோ ப்ராப்ளம். ஓகே சார், நான் என்ன கேட்குறேன், இப்போ இப்போ உங்களுக்கு பிரதருக்கு கொஞ்சம் கேளுங்க,
ஆ
அந்த பிரதருக்கு கொஞ்சம் கேளுங்க. புக்கு கொஞ்சம் கையில் இருக்குங்களா? அந்த புக் கொஞ்சம் கையில் எடுக்கணும் சார், ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணி விட்றேன். பட் பட் நான் உங்களுக்கு பாஸ்புக் வரலேருந்து கஸ்டமர் ஐடென்டிஃபை நம்பர் வேணும், ஓகேங்களா? அப்புறம் தான் உங்களுக்கு சிவில் ஸ்கோர் நான் செக் பண்ண முடியும் சார்.
அவன் வந்து அவன் பொண்டாட்டிகிட்ட தான் கொடுத்துருப்பான் சார், எனக்கு தெரியும். அவன் அவன் அவள் தான் வாங்கி எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறா சார். அவன்கிட்ட வந்தோடனே நான் வாங்கி உங்களுக்கு வாங்கி தரேன் சார். நான் சொல்லி அனுப்பிச்சி விட சொல்கிறேன் சார். அனுப்பிச்சி விட்றேன் சார்.
இப்போ எங்கே வீட்லேருந்து இல்லை, இப்போ எங்கே இருக்கே? வீட்லேருந்து இருக்கீங்களா வெளியாலேருந்து இருக்கீங்களா இப்போ?
சார் அவன் கோயிலுக்கு போயிட்டேன். அவன் வந்தோடனே அவன்கிட்ட தான் இருக்கும்.
ஓகே,
அவன் அவன் அவள் தான் சார் எல்லாம் வாங்கி வச்சுட்டு பெரிய பன்னாட்டு பண்ணிட்டுருக்கிறா சார். அவன் அவனை நான் கூட பேங்குக்கு போகலாம் வாடான்னு கூப்பிட்டா கூட அவன் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான் சார். அதனால் சார் தை அவன் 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 தான் சார் லோன் எங்கேயோ வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நாலு வருஷமாக வாங்கி வச்சுருக்கான் சார். இன்னும் வாங்கியே தர மாட்டேங்கிறான் சார் அவன் எனக்கு.
இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் இது?
அவன் வந்துடுவான் சார், சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுவான் சார். நான் முடிஞ்சால் நான் இன்னைக்கு வாங்கி கொடுக்குறேன் சார், இல்லை நாளைக்கு கண்டிப்பாக நான் வாங்கி கொடுத்துறேன் சார். ஏன்னா நான் உடனே கேட்க முடியாது சார். அவள் வேறு இல்லாத பேசுவா சார். அவள் நான் எப்படியாவது நான் பேங்குக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா வாங்கிட்டு எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தர் இருக்கிறான் சார் இங்கே பக்கத்து வீட்டில், அவங்ககிட்ட சொல்லி எல்லாத்தையும் அனுப்ப சொல்கிறேன் சார்.
ஓகே ஓகே. ஓ ஓகே சார், நான் நான் என்ன கேட்குறேன், ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆன்லைன்லேருந்து நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுறேன், ஓகேங்களா? சிவில் ஸ்கோர் நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவோம், அப்புறம் உங்களுக்கு ஒரு லோன் நான் உங்களுக்கு த தருவோம், ஓகேங்களா? பட் நான் என்ன கேட்குறேன், அந்த உங்கள் பிரதர் இப்போ வர வீட்டுக்கு
நான் சாயங்காலம் வந்துடுவேன், அஞ்சு மணி நாலு மணிக்கெல்லாம் வந்துடுவேன். கோயிலுக்கு போய்க்கிறேன், சென்னிமலை போய்க்கிறான் சார் அவன் பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு.
உங்கள் அப்புறம் உங்களை உங்கள் பிரதர் ஏஜ் எவ்வளோ இருக்கு? ஏஜ்
அவனுக்கு ஏஜ் சார் நாற்பத்தி ஆறு சார்.
நாற்பத்தி ஆறுவா?
ஆமாம் சார்.
பிரதர் ஏஜா?
ஆமாம் சார்.
ஓ ஓகே சார், ஓகே.
அவன் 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 என் அண்ணன் தான் சார் அவன்.
அது நான் ஓ அவர் அண்ணாவா?
நான் தம்பி சார்.
ஓ இப்போ தம்பியா?
நான் தம்பி சார், அவன் அண்ணன் சார் அவன்.
ஓ அப்படியா சார்.
அவனை பற்றிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். அவன் பொண்டாட்டி தான் சார் எல்லா பிரச்சனையுமே, ஒன்றுமே இல்லை சார். நான் வாங்கி தரேன் சார் உங்களுக்கு. எனக்கு பணம் மட்டும் வாங்கி கொடுங்க சார். எல்லாம் போரெல்லாம் போடணும் சார். காட்டுக்கு போர் போடுறதுக்கெல்லாம் பணமெல்லாம் தவிச்சிட்டு இருக்கிறேன் சார். அவன் தான் சார் லோன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு வாங்கி வச்சுட்டு வாங்கியே தர மாட்டேங்கிறான் சார் எனக்கு.
ஓ அப்படியா, ஓகே சார். எல்லாமே நான் உங்களுக்கு சரி வெரிஃபை பண்ணி விட்றேன், ஓகேங்களா? நீ இப்போ பாஸ்புக்கோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, ஓகேங்களா? பாஸ்புக்கோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க இதே நம்பருக்கு. ஓகே
காட்டு பட்டாலாம் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டேன் சார். ஆனால் எனக்கு இன்னும் வாங்கி தர மாட்டேங்கிறான் சார். அன்னைக்கு யாராவது வந்து போட்டாலும் வந்து காட்டு எடுத்துகிட்டு போனாங்க சார். அவன் வாங்கிட்டானான்னு எனக்கு அதுவும் தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் தயவு செய்து பார்த்து பண்ணி கொடுங்க சார்.
ஓ, இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ ஜெராக்ஸ் இருக்கே யாவும் இருக்கீங்களா? பேங்க் புக்கு ஜெராக்ஸு
எங்கிட்ட எதுவும் இல்லை சார், எங்கிட்ட எதுவும் இல்லை சார். எனக்கு படிக்கவே தெரியாது சார்.
இருக்கவே தெரியாதா?
ஆமாம் சார், நான் ஒரு கை நாட்டு சார்.
ஓகே
சார் தயவு செய்து ப சார் உங்களுக்கு ஏதாவது வேணுன்னா கூட பண்ணித்தரேன் சார். கொஞ்சம் லோன் மட்டும் பண்ணி கொடுங்க சார், லோனு.
ஓகே சார், நான் என்ன கேட்குறேன், இப்போ உங்களை இப்போ இப்போ பிரதர் வந்துடுவோன்னா இதே நம்பருக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, ஓகேங்களா? பாஸ்புக்கோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. அப்புறம் ஏடிஎம் டெபிட் கார்டு உங்களுக்கு வந்திருக்குங்களா? அந்த பழைய கார்டு அந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து வாங்கியிருக்கீங்களா? அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, ஓகேங்களா? A T M card photo and பாஸ்புக்கோட photo அனுப்பிச்சி விடுங்க. அப்புறம் உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு சரி பண்ணி விட்றேன். லோன் நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணி விட்றேன், ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு மெசேஜ் வந்துடுவோம், அந்த மெசேஜ் எடுத்து இப்போ பேங்க் வரணும், ஓகேங்களா சார்?
ஆ வரேன் சார். இந்த ஊரில் லோனு கொடுக்குறவங்க கூட சார் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா கூட ஐயாயிரரூவா வாங்கிக்கிறான் சார். அந்த மாதிரி கூட உங்களுக்கு ஏதாவது கொடுத்துறேன் சார். தயவு செய்து பண்ணி கொடுங்க சார்.
ஆ
கோடி புண்ணியமாக இருக்குது sir. Sir sir sir
okay sir, நான் என்ன கேட்குறேன், இப்போ உங்கள் பிரதர் வந்துடுவோம், நான் இப்போ கால் பண்ணுங்க, ஓகே சார்?
சார் நான் இந்த நம்பருக்கு கூப்பிட்றேன் சார். சார் எனக்கு என்ன என்னன்னு தெரியாது சார்.
ஓகே, இதே நம்பர் ஆ இதே நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஏதாவது இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விட சார், நோட் பண்ணி வச்சுக்கோ சார்.
ஓகே
சரிங்க சார். இது இது இந்த ஃபோனே வந்து பார்த்தோன்னா இந்த ஃபோனை வந்து ப வச்சுருக்கேன் சார், நான் பார்த்துக்கிறேன் சார். இது என்னமோ எங்கள் அண்ணன் தான் சார் என்னமோ ஃபோட்டோலாம் போட்டு வச்சுருக்கிறான் சார். நான் அனுப்பிச்சி விட்றேன் சார்.
ஓகே சார், ஓகே.
பண்ணுறீங்களா சார்? இது ஏதோ வருமாமா சார்? இப்போ ஏதோ ஏதோ என்னமோ சொல்லுவானுங்களே சார், என்னமோ வாட்ஸ்அப்பாமா சார், அதில் ஏதோ நீங்கள் அனுப்பிச்சி விட்றீங்களா சார்? வந்தோடனே காட்டி அனுப்ப சொல்கிறேன்.
இதில் இந்த வாட்ஸ்அப் இருக்கே இல்லையா இந்த மொபைல்லேருந்து?
சார் எந்த நம்பருக்கு இருக்குது சார். இது எனக்கு என்ன எப்படி பண்ண தெரியாது. அவன் தான் சார் இருக்கான் சார்.
ஓ
கேஷ் எல்லாம் வந்தது அப்படின்னா இதில் மெசேஜ் வரும்னு சொல்லி போட்டு கொடுத்தா பெ பெரிய ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்துட்டான் சார். இது ஏதோ பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இந்த பத்தாயிரம் பன்னெண்டா பன்னெண்டாயிரம் சொல்லுங்க சார், ஒன்று வாங்கி கொடுத்துக்குறான் சார் அவன்.
ஓ
நீங்கள் ஒரு மெஸ் இதில் ஏதாவது உங்களுக்கு எனக்கு வந்தோடனே எப்படின்னு தெரியாது சார்.
ஓகே
ஒரு ஒரு மெசேஜ் மட்டும் கொடுத்துறீங்களா சார்? என்னென்ன அனுப்பணும்னு எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்களா சார்? நான் அவன்கிட்ட கொடுத்து அனுப்ப சொல்லிடுறேன். எங்கள் அண்ணன் பையன்கிட்ட வாங்கி நான் வாங்கி அனுப்ப சொல்லிடுறேன் சார்.
ஓகே ஓ ஓகே சார், நான் உங்களுக்கு மெசேஜ் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் அனுப்பிச்சி விட்றேன், ஓகேங்களா? உங்கள் பையன் வீட்டுக்கே வந்து சாரி உங்கள் பிர உங்கள் பிரதர் வீட்டுக்கே வந்துடுவோம்.
அனுப்ப
நான் இப்போ இதே நம்பருக்கே ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க, ஓகேங்களா?
சார் இல்லைங்க, அவனுக்கு தெரிஞ்சுன்னா அனுப்ப விட மாட்டான் சார்.
என்ன சார்?
அவனுக்கு தெரிஞ்சுன்னா கொடுக்க மாட்டான் சார். நான் நீங்கள் எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தன் இருக்கிறான் சார் இங்கே. அவன் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறான் சார்.
ஓகே
அவன் முதல் என்னமோ என்னமோ காலேஜ் படிக்கிறான் சார் இங்கே. அவன்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் என்னென்ன அனுப்ப சொன்னீங்களோ அதெல்லாம் அவன்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ah
இவன் இவன்கிட்ட கொடுத்து அனுப்ப சொல்கிறேன் சார் எங்கள் அண்ணன் பையன்கிட்ட.
ஓகே
நீங்கள் என்னென்ன வேணும்னு எனக்கு என்னமோ மெசேஜ் அனுப்புவாங்களா சார்? அதை கொஞ்சம் பார்த்து அனுப்பிச்சி விடுங்க சார். என்னமோ என்னமோ வாட்ஸ்அப்னு சொல்லுவாங்க சார், அதை அனுப்பிச்சி விடுங்க சார்.
ஓகே சார், ஃபஸ்ட்டு நீ இப்போ பாஸ்புக்கோட ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க, அப்புறம் தான் உங்களுக்கு மெசேஜ் நான் அனுப்பிச்சி விட்றேன், ஓகே?
சார் எனக்கு அனுப்பவே தெரியாது சார்.
தெரியாதானே நோ ப்ராப்ளம், உங்கள் பிரதருக்கே கேளுங்க, நோ ப்ராப்ளம், ஓகேங்களா? உங்கள் பிரதருக்கே கேட்கணும் அந்த வாட்ஸ்அப்லேருந்து.
சார் அவங்ககிட்ட என்ன வாங்கினே தெரியாது எனக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அனு அனு நீங்கள் ஏதாவது வேணும்னா எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா எங்கள் அண்ணன் பையன்கிட்ட இப்போ கொண்டு போய் கொடுத்துட்றேங்க.
ஓகே
அவன் கறி வா அவன் கறி வாங்க போய்க்கிறான் சார். அவன் அவன் வந்தோடனே சரி அவன் சித்தப்பாட்ட வாங்கி அனுப்பிச்சி விட்றான்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன் சார் அவன்கிட்ட. அதுக்கு தான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லைங்க
Hello sir.
Hello
பா பாஸ்புக் எங்கே வச்சுருக்கீங்க சார்? பாஸ்புக்
சார், பாஸ்புக்கு எங்கள் அண்ணன் வச்சுக்கிறான் சார். எங்கள் அண்ணன் பொண்டாட்டி வச்சுக்கிறான் சார்.
அண்ணா பொண்டாட்டி கட்டியிருக்கீங்களா? அண்ணாவோட பொண்டாட்டி.
ஆமாம்
அவர் ஃபோன் நம்பர் இருக்கா? அவர் ஃபோன் நம்பரு
ஆமாம், ஒரு நம்பர் இருக்குது சார், இருக்குது சார்.
நம்பர் சொல்லுங்கள், நான் கால் கனெக்ட் பண்ணுறேன், கான்ஃபரன்ஸாக பண்ணுறேன், நீ தான் பேசணும், ஓகேங்களா? கொஞ்சம் நீ நம்பர் மட்டும் சொல்லு, அவர் மொபைல் நம்பர் சொல்லுங்க.
சார் நான் வந்தோடனே உனக்கு கூப்பிட்றேன் சார். அவன் நம்பருக்கு அண்ணன் பையன்கிட்ட கொடுத்து பண்ண பேச சொல்கிறேன் சார்.
இப்போ
இந்த நம்பர் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் சார், கறி வாங்கிட்டு வந்துடுவான் சார். வந்தோடனே உங்களை கூப்பிட சொல்கிறேன் சார்.
எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ டைம் ஆகும்?
சார் வந்துடுவான் சார், ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுவான் சார்.
இப்போ நான் நம்பர் கொடுக்க முடியாதுங்களா, அவர் மொபைல் நம்பரு?
இல்லை, எங்கள் அண்ணன் பையன் வந்தோடனே இந்த நம்பருக்கு நான் பேச சொல்கிறேன் சார். உங்கள்கிட்ட
சரி
பேசிட்டு பண்ணிக்கலாம் சார்.
சார், இப்போ ஒரு ஆளுக்கே ஒரு டைம் தான் பேச முடியும், ரெண்டு டைம் பேச முடியாது. எனக்கு தகவல் வேலை, ஹெல்ப் வேலை, டியூட்டி வேலை.
சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சார். நான் இப்போ காட்டுக்குள்ளே நிற்கிறேன் சார். நீங்கள் திடீர்னு ஃபோன் பண்ணி என்ன அதை கொடுக்கணும் எப்படி சார் கொடுக்க முடியும் சார்? நீங்கள் எனக்கு லோனெல்லாம் பண்ணித்தரேன்னு சொல்லிக்கிறீங்க, எனக்கு புரியுது சார், கஷ்டம் புரியுது. அவன் அவன் பொண்டாட்டி வாங்கி வச்சுட்டு எதுவும் தர மாட்டேங்கிறான் சார். எதுவும் லோன் வாங்கணும்னு சொல்லி அன்றைக்கி கூட பத்தாயிரரூவாயோ ஐயாயிரரூவாயோ வந்து வா கமிஷன் கேட்குறான்னு கூட வாங்கிட்டு போனான் சார். நீங்கள் ஏதோ கடவுளாக கூப்பிட்ருக்கிறீங்க சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், நான் வரட்டும் சார், பண்ணி தந்துடுறேன் சார்.
சார் அது பாஸ்புக்லேருந்து அக்கௌண்ட் நம்பர் தெரியுமா? Account number
sir எனக்கு ஃபோன் நம்பரே தெரியாது சார், நம்பரே தெரியாது சார்.
என்ன சொல்கிறாங்க ஐயா?
நான் கை
இப்போ தான் ஆன்லைன் தான் ஆகும், ஆன்லைன் தான் பண்ணணும். இப்போ பண்ணலைன்னா லாக் ஆயிரும், க்ளோஸ் ஆயிரும். அப்புறம் ஒரு பைசா லோன் எடுக்க முடியாது.
சார் சார் நான் கை நாட்டு சார், எனக்கு எதுவும் தெரியாது. கொஞ்சம் இருங்க சார், அண்ணன் பையன் வந்துடுவான் சார். கறி எடுக்க போய்க்கிறான் சார். வந்தோடனே இப்போ இப்போ ஃபோனை பண்ணி கொடுங்க சார் அவன்கிட்ட.
நீ தான் கால் பண்ண, ஓகேவா?
ஆமாம், போகிறேன் சார், போகிறேன் சார், போகிறேன் sir.
Okay, thank you so much.
நான் கூப்பிட சொல்கிறேன் சார், நான் கூப்பிட சொல்கிறேன் சார்.
சரி சரி
அவன் அவன் நம்பர்லேருந்து கூப்பிட சொல்கிறேன் சார், கூப்பிட சொல்கிறேன் சார்.
சரி சரி.
ஓகே.
ફોન.